ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். தாய் தந்தை இருக்கிறவங்க செய்ய வேண்டிய தை அமாவாசை வழிபாடை பற்றி பார்க்கலாங்க. வருகின்ற தை மாதம் பதினாறாம் தேதி தை அமாவாசை. ஆங்கில தேதியில் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று இந்த அமாவாசை தேதி வருதுங்க. தாய் தந்தை இல்லாதவர்கள் மறைந்த முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை தேதியில் விசேஷமாக திதி தர்ப்பண காரியங்களை செய்வாங்க. இது வழக்கம்தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, நீங்கள் இந்த அமாவாசை திதியில் என்னென்ன வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வீட்டில் தடைப்பட்டு இருக்கும் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னா தை அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. அமாவாசை திதி அன்று இரண்டு வழிபாடு மிகவும் சிறப்பான வழிபாடுங்க. அம்மன் வழிபாடு சிறப்பான வழிபாடு, இன்னொன்று சிவன் வழிபாடு மிக மிக சிறப்பான வழிபாடுங்க. இந்த இரண்டு வழிபாட்டையும் அமாவாசை தினத்தில் செய்வது நம்முடைய வாழ்வில் நல்ல பலன்களை கொடுக்குங்க. வீட்டு பக்கத்தில் அம்பாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா மாலை நேரத்தில் சென்று அந்த அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து எலுமிச்சை மாலை நீங்கள் போடலாங்க. அப்படி இல்லையா ஒரு எலுமிச்சை பழத்தை அம்பாளோட பாதத்தில் வைத்து வீட்டிற்கு வந்து நிலைவாசலில் அந்த எலுமிச்சை பழத்தை கட்டி விட்டுறலாங்க. இப்படி செய்கிறதால வீட்டில் இருக்க கெட்ட சக்திகள் வெளியேறிடுங்க. வீட்டிற்குள்ள துர்சக்திகள் நுழையாமலும் இருக்குங்க. அல்லது உங்களால் முடிந்த பொருட்களை அம்மன் கோவிலுக்கு எடுத்து சென்று வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. வேண்டுதலை வைக்கலாம். அந்த அம்மன் கோவிலில் அமாவாசை திதியில் நூற்றி எட்டு முறை சுற்றி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டியது உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதே போல தான் சிவன் கோயிலில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புங்க. இரண்டு பெரிய மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமான மனதார நினைத்து அந்த கோவிலை நூற்றி எட்டு முறை வலம் வந்து வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களோட குடும்பம் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை தை அமாவாசை திதியில் செய்யுங்க. உங்களுக்கு தாய் தந்தை இல்லை, முன்னோர்கள் வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் செய்யலாங்க. அதிலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல் சில குடும்பங்களில் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருப்பாங்க. பெண் பிள்ளைகளால் மறைந்த தாய் தந்தையருக்கு முறைப்படி திதி தர்ப்பண காரியங்களை செய்ய முடியாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் அவர்களை நினைத்து சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. நம்பிக்கையோட மேல் சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும். அமாவாசை திதியில் மறைந்த முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பம் சுபிட்சம் பெறும் என்ற இந்த தகவலோட இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.